வயாகரா செய்யாத பல சிறப்புகளை சில உணவுகள் செய்து விடுகின்றன.
இயற்கையான முறையில் எந்த பக்க விளைவுகளும் இல்லாத இந்த வகையான உணவுகள் உங்கள் துணையை மிகவும் திருப்திப்படுத்த உதவுகிறது. அவ்வகையான
12 உணவுகளை வாழைப்பழம்.
பார்க்கலாம்.
உங்கள் துணையிடம் கட்டில் யுத்தத்திற்கு செல்லும் முன் ஓர் வாழைப்பழத்தினை சாப்பிட்டுவிட்டு சென்று பாருங்கள். அதன் பிரதிபலன் உங்களுக்கே தெரிய வரும்.
இஞ்சி. நீங்கள் தினமும் உங்கள் தேநீரில் இஞ்சியை சேர்த்து குடித்து கொண்டு வருகின்றீர்கள் என்றால் உங்கள் திறன் அந்த விடயத்தில் நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டு வரும். இளநீர். இளநீருடன் சிறிது சுத்தமான தேனை கலந்து குடித்துவிட்டு உங்கள் கட்டில் விளையாட்டை 30 நிமிடம் கழித்து விளையாடி பாருங்கள். உங்களுக்கு வித்தியாசம் தெரிய வரும். மாட்டு இறைச்சி. மாட்டு இறைச்சி உங்கள் திறனை இன்னும் அதிகரிக்கச் செய்யும். முருங்கைக்காய். முருங்கைக்காய் உங்கள் திறனை இன்னும் அதிகரிக்கச் செய்யும்.
தேங்காய் பால். தேங்காய் பாலுடன் வாழைப்பழத்தினை நன்கு அரைத்து கலந்து குடித்து வந்தால் உங்கள் இன்பம் இரு மடங்காகும். நாட்டு முட்டை. தினமும் காலையில் பச்சையான நாட்டு முட்டைகளை குடிப்பவராக இருந்தால் உங்கள் திறன் மென்மேலும் அதிகரிக்கும். பாதாம் பருப்பு. பாதாம் பருப்பினை பசும் பாலுடன் கலந்து குடித்து கொண்டால் உங்கள் துணையை திருப்திப்படுத்துவதில் நீங்கள்தான் வல்லவராக இருப்பீர்கள். நிலக்கடலை. நிலக்கடலையை வறுத்து சாப்பிட்டு கொண்டால் உங்கள் காம தூண்டுதல் கட்டுப்பாட்டுடன் இருந்து உங்கள் துணையை நன்கு திருப்திப்படுத்த உதவும். கொட்டைப்பாக்கு. உங்கள் துணையுடன் சேர்ந்து இருக்கும் பொழுது கொட்டைப்பாக்கினை சீவி அதனை எடுத்து உங்கள் வாயிலேயே போட்டுக்கொண்டு உங்கள் விளையாட்டினை விளையாடுபவராக இருந்தால் நேரம் செல்வதே உங்களுக்கு தெரியாது.
விரால் மீன். விரால் மீனினை சமைத்து சாப்பிட்ட பிறகு உங்கள் துணையிடம் சென்று விளையாடி பாருங்கள். நீங்கள் வெற்றி பெறுவது உறுதி. அதுவும் 1க்கு 3 தடவை வெற்றி நிச்சயம். அத்திப்பழம். அத்திப்பழம் பசும் பாலுடன் சேர்த்து சிறிது தேன் கலந்து சாப்பிடுவதால் உங்கள் இல்லறத்தில் ஓர் புது அனுபவத்தையே பெற்றுக்கொள்வீர்கள்.